இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் Subscribe பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி நான் மாதுளம்பழம் ரசம் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. மாதுளம்பழம் ரசம் செய்யறதுக்கு மாதுளம்பழம் ஜூஸ் அரை கப் எடுத்துட்டுருக்கேன். பழத்துலேருந்து முத்துக்களை எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை நல்லா குழையாக வேக வச்சு அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மசிச்சு இந்த மாதிரி பருப்பு தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு முக்கால் கப் அளவுக்கு இருக்குது. ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புளியை வந்து ஒரு பத்து நிமிஷம் வெந்நீரில் ஊற வச்சு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. ரசம் பவுடர் ஒன்றரை டீஸ்பூன், உப்பு முக்கால் டீஸ்பூன், கொத்தமல்லி தழை கார்னிஷ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ரசத்துக்கு தாளிக்கிறதுக்காக அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், அரை இன்ச்சு துண்டு இஞ்சி, அஞ்சாறு கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் அரைக்கால் டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். நெய் ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன். இஞ்சியை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவியும் போடலாம். நெய்க்கு பதிலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நெய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். முதல்ல தக்காளியை வேக வச்சுக்கலாம். இதில் முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கலாம். தக்காளி சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வேக வைக்கணும். ரசத்துக்கு எப்போவுமே நல்லா பழுத்த தக்காளி தான் எடுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வெந்தெடுத்து சாஃப்டாக வெந்திருக்கு. இதில் புளி தண்ணி சேர்க்குறேன். இப்போது இதில் உப்பு சேர்க்குறேன். இதோட பருப்பு தண்ணியும் சேர்த்துடலாம். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கொதிக்க விடணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். புளி தண்ணி சேர்த்தப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்செடுத்து இப்போ வந்து நம்ம இந்த மாதுளம்பழ ஜூஸையும் இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருக்கேன். இப்போது இந்த ஜூஸ் சேர்த்தப்புறம் நல்லா ரொம்ப ஹீட்டில் வச்சு கொதிக்க விடக்கூடாது. இப்போது ரசப்பொடியையும் இதில் சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரசப்பொடியையும் மாதுளம்பழம் ஜூஸும் சேர்த்தப்புறம் அஞ்சு நிமிஷம் சிம்லையே வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். இப்போ வந்து ஒரு அரை கப்பு தண்ணி சேர்க்குறேன். இதில் தண்ணி சேர்த்தப்புறம் லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். கடைசியில் நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி புளிப்பு கொஞ்சம் அதிகமாக அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் இன்னும் கூட. ஸ்டவ்வை சிம்லையே வச்சுருக்கேன். லைட்டாக நுரைச்சி வந்தப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா நுரைச்சி வந்திருக்கு. இப்போது கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ரசத்துக்கு கடுகு ஜீரகம் அதெல்லாம் தாளித்து சேர்க்கணும். முதல்ல நெய் சேர்க்குறேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருக்கேன். இப்போது இதில் கடுகு சேர்க்குறேன். இதோட ஜீரகமும் சேர்க்குறேன். கடுகு வெடிச்சிடுத்து. இப்போது இஞ்சியை சேர்த்துடலாம். இதில் இந்த லைட்டாக ஒரு தடவை திருப்பிட்டு கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்தப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது இந்த சூடாக இருக்கிற எண்ணெயிலேயே இந்த பெருங்காயத்தையும் தாளிச்சிடலாம். தாளித்ததை ரசத்தில் சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டியான மாதுளம்பழம் ரசம் ரெடி. இதை சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம், சூப்பாகவும் எடுத்துக்கலாம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.